பீட்ரூட் அல்வாவுக்கு நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம துருவி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்துட்டேங்க. அமுக்கி வைக்காமல் ஒரு கப்பு பவுலுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் பால் எடுத்திருக்கேன். பாலை காய்ச்சி நம்ம எடுத்துக்கிறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். பால் சூடாகட்டும். பாலை நல்லா நம்ம கொஞ்சம் நல்லா திக்காக வர வர நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ பால் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்தாச்சு. ஓரளவுக்கு பார்த்திங்களா, எந்த அளவுக்கு நமக்கு திக்காக காய்ச்சி எடுத்துக்கிறோன்னா. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் சூடாக்கியிருக்கேன். அதில் இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம பீட்ரூட்டை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். பீட்ரூட்டை நல்லா பச்சை வாசனை போக வர நம்ம நெய்யிலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா பச்சை வாசனை போகணும். இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம் பீட்ரூட்டை. இப்போ நம்ம பீட்ரூட்டை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ சீனியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம சீனியும் போட்டு நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம நல்லா திக்காக காய்ச்சி வச்ச பாலையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ இதையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா நல்லா அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இதில் நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஏலக்காய் அளவுக்கு நான் பொடிச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆக்கில் நம்ம கிண்டி இறக்கினா அல்வா ரெடி ஆயிருங்க, பீட்ரூட் அல்வா. இப்போ பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ நம்ம இறக்க போகும்போது முந்திரி பருப்பை நம்ம சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டு இறக்குனா ஒரு அருமையான பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.